ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம நார்த்தங்காய் ஊறுகாய் ரெசிபி பார்க்கலாம். நான் 2 நார்த்தங்காய் எடுத்திருக்கேன். அதை கழுவிட்டு ரெண்டாக கட் பண்ணி அடுப்பில் இட்லி சட்டி வச்சு நார்த்தங்காயை ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நார்த்தங்காய் வெந்துருச்சு. ஆறுனது இது மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். அடுப்பில் ஒரு சட்டி வச்சு ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடுகை பொரிய விட்டு பொடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஊறுகாய்க்கு தேவையான நல்லெண்ணெய் செக்கில் வாங்கிக்கலாம். செக்கு நல்லெண்ணெயில் ஊறுகாய் செஞ்சால் தான் ஊறுகாய் நல்லாயிருக்கும். இப்போ அடுப்பில் ஒரு மண் சட்டி வச்சு ஊறுகாய்க்கு தேவையான நல்லெண்ணெயை சேர்த்து நல்லெண்ணெய் காஞ்சது கருவேப்பிலை பொரிய விட்டுக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்சதும் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதை வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு வதங்கினதும் கட் பண்ண நார்த்தங்காயை சேர்த்துக்கலாம். நார்த்தங்காய் ஊறுகாய்க்கு மட்டும்தான் இஞ்சி பூண்டு விழுது சேர்க்கணும், வேறு எந்த ஊறுகாய்க்கும் சேர்க்கக்கூடாது. இப்போ ஊறுகாய்க்கு தேவையான உப்பு, மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், பொடி பண்ண கடுகு வெந்தய பொடியை சேர்த்துக்கலாம். தீயை மீடியமாக வச்சு கைவிடாமல் கிண்டிக்கிட்டு இருக்கலாம், இல்லாட்டி அடி பிடிக்கும். என் சம்மந்திக்கு நான் செய்கிற நார்த்தங்காய் ஊறுகாய் பிடிக்கும், அவங்களுக்கு தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். சம்மந்திக்கு ஊறுகாய் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, நம்ம கொடுத்துட்டு காசு 50 ரூபா வாங்கிக்கலாம். இப்போ ஊறுகாய் கரெக்டான பக்குவத்துக்கு வந்துருச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் வெல்லத்தை சேர்த்துக்கலாம். வெல்லம் ஊறுகாவோட உறவு செய்கிற வரைக்கும் கிண்டிக்கிட்டே இருக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுனது ஒரு பாட்டிலில் சேர்த்துக்கிட்டா சுவையான நார்த்தங்காய் ஊறுகாய் ரெடி.